ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் சிந்தனைக்கு இன்றைக்கு நாம் தியானிக்கக்கூடிய காரியம் என்னவென்றால், ஒரு மனிதன் கடவுளை மறுதலிப்பதற்கு முன்பாக அவனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நான்கு நிலைகளை குறித்து பார்க்கலாம். The four stages of denial. அதற்கு முன்பாக ஒரு முக்கியமான ரெண்டு சத்தியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பின்மாற்றம் என்பதற்கும் மறுதலிப்பதற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. ஃபால் அண்ட் ஃபாலிங் அவே என்பது மிக வித்தியாசமான, இரண்டும் ஒன்றல்ல. பேக்ஸ்லைடிங் என்பது வேற, டினையல் என்பது வேற. இந்த இரண்டையும் சரியாக புரிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் ஒரு சந்தேகங்கள், ஒரு ஐயங்கள் நமது உள்ளத்தில் காணப்படுகின்றது. பின்மாற்றம் என்பது என்னவென்றால், ஆண்டவரோடு நமக்குள்ள ஒரு ஃபெல்லோஷிப் வந்து டிஸ்டர்ப் ஆகுது. எப்படி என்றால், ஒருவன் மறுபடியும் பிறக்கும் போது அவன் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான தேவனோடு அவனுக்கு ஒரு ஐக்கியம் கிடைக்கிறது. அவன் பாவம் செய்து கர்த்தருக்கு தூரமாக போகும்போது அந்த ஐக்கியம் வந்து டிஸ்டர்ப் ஆகுது. His fellowship with the God is disturbed when he backslide. இந்த பின்மாற்றத்தில் அதுதான் முக்கியமான காரியம். அதே சமயத்தில் மறுதலிப்பது என்று சொல்லக்கூடிய டினையல்ங்கிற கேஸ்ல அவனுக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு துண்டிக்கப்படுகிறது. The very relationship of God with the man is disconnected. ஒருவன் ஆண்டவரை நிராகரிக்கும் போது, ரிஜெக்ட் பண்ணும்போது அவனுக்கும் கடவுளுக்கும் அதுவரை இருந்த உறவு என்பது துண்டிக்கப்படுகிறது. இதுதான் மிகப்பெரிய வித்தியாசம். ஒரு பாவம் செய்து பின்மாற்றத்தில் இருக்கிற மனிதன் மறுபடியுமாக அவன் தேவனோடு ஒப்புரவாக முடியும். கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாய் இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவன் மறுபடியும் அந்த ஃபெல்லோஷிப், அந்த ஐக்கியத்தை அவன் புதுப்பித்துக் கொள்ள முடியும். ஆனால் ஒரு தடவை ஆண்டவர் ரிஜெக்ட் பண்ணிட்டு மறுபடியுமாக தேவன் அவனை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவனை மறுபடியுமாக ஆண்டவருக்குள் கொண்டு வருவது என்பது முடியாத காரியம் என்று எபிரேயர் நிருபத்தில் பார்க்கும்போது நான்கு ஹைலி இம்பாசிபிள்ங்கிற ஒரு காரியத்தில் இதுவும் ஒரு காரியம். தேவனால் முடியாத ஒரு காரியங்களப்பட்ட நான்கு காரியங்களில் மறுதலித்த ஒரு மனிதன், அவனுடைய உறவை துண்டித்த ஒரு மனிதன் மறுபடியுமாக அவனை ஆண்டவருக்குள் கொண்டு வருவது என்பது முடியாத காரியம் என்று வேதத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது apostate is different from backslider. பேதுருவை பொறுத்த வரைக்கும் அவன் பேக் ஸ்லைடர், அவனும் மறுதலித்தான். அந்த மறுதலிப்பு என்பது வேறு, யூதாஸ் காரியத்தினுடைய மறுதலிப்பு என்பது வேறு. ஏன்னா ரெண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம். Peter was an backslider, but Judas was an apostate. இதுதான் மிகப்பெரிய வித்தியாசம். அதனால் தான் யூதா வந்து மனம் திரும்ப முடியாமல் போயிற்று. யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் எழுபதாவது வசனம், பதிமூணு பத்து பதினொன்னு, மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ரெண்டு மூணு, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சு போன்ற வசனங்களை நீங்க ஆழமாக கவனித்தால் ஏன் யூதாஸ் வந்து மறுபடியுமாக புதுப்பிக்கப்படவில்லை என்பதற்கான தெளிவான காரணங்கள் புரியும். அதனால பேக் ஸ்லைடிங் என்பது வேற, டினையல் என்பது வேற. Fall is different from falling away. அடுத்ததாக பார்க்கும் பொழுது அப்போஸ்டேட் என்றால் யார் என்று பார்க்கும் பொழுது, சாதாரண மொழியில் பார்க்கும்போது தான் பின்பற்றின ஒரு மதத்தை நிராகரித்தான் தான் அப்போஸ்டேட் என்று சொல்லப்படும். அதன்படி பார்க்கும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தார். அவர் தெய்வீகமாகவும் மனிதனாக காணப்பட்டார். நூறு சதவீதம் தெய்வீகமாகவும் மனிதனாக காணப்பட்ட அந்த மனிதனுடைய பாடுகளினுடைய அடிப்படை நமக்கு ரட்சிப்பு மீட்பு கிடைக்கிறது. அவர் மீண்டும் திரும்ப வருவார் என்கிற சத்தியத்தை முதலில் ஏற்றுக்கொண்டு பிறகு யார் மறுதலிக்கிறார்களோ அவர்கள் தான் வந்து அப்போஸ்டேட் என்று சொல்லப்படுகிறவர்கள். இதை நாம் சரியா புரிந்து கொள்ள வேண்டும். Basically they deny the very works of Jesus Christ. இதுதான் வந்து டினையல். ஆனா பேக் சைடுக்கும் இதுக்கும் சம்பந்தப்படுத்த முடியாது. எந்த காரியத்துக்காக ஆண்டவரை அவன் புரிந்து கொண்டானோ அந்த காரியத்தை யார் ஒருவன் நிராகரித்து பொல்லாத வழிகளை போய் சாத்தானை வழிபடுகிறானோ அவன்தான் ஆண்டவரை மறுதலித்தவன் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் அவன் மனம் திரும்பி ஆண்டவரோடு ஒப்புரவாகி தன்னுடைய பாவங்களை கழுவும் போது அவனுக்கு மறுபடியுமாக ஆண்டவருடைய அந்த ஐக்கியத்தில் ஒரு புதிய உறவு ஏற்பட்டு புதுப்பிக்கப்படுகிறது. இதுதான் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய காரியம். அடுத்ததாக பார்க்கும் பொழுது வேதத்தில் இரண்டு வகையான கருத்துக்கள் உண்டு. ஒன்று என்னென்றால் ஒன் சேவ்ட் ஆல்வேஸ் சேவ்டு. ஒரு தடவை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டால் அந்த ரட்சிப்பு அழியாதுங்கிற ஒரு உபதேசம். அடுத்தது, என்னதான் ரட்சிக்கப்பட்டாலும் அவனுடைய வாழ்க்கையில் ரட்சிப்பை இழப்பதற்கான சந்தர்ப்பங்கள் வரும் என்று சொல்லக்கூடிய ஒரு உபதேசம். இந்த இரண்டு உபதேசங்களும் வந்து மிகப்பெரிய தர்க்கவாதங்களுக்கு உட்பட்ட ஒரு உபதேசங்கள். சில பேர் வந்து ஒன் சேவ்ட், ரட்சிக்கப்பட்ட அவனுக்கு அழிவு கிடையாது, கடைசி மட்டும் ரட்சிக்கப்பட்டவனாக இருப்பான் அப்படிங்கிற காரியத்தில் வலியுறுத்தி சொல்லக்கூடிய மிகப்பெரிய வேத பண்டிதர்களும் இருக்கிறார்கள். அதே சமயத்துல ரட்சிப்பை இழக்கக்கூடிய ஆண்டவரை மறுதலிக்கக்கூடிய சம்பவங்களும் வாழ்க்கையில் நடைபெறும் என்று சொல்லக்கூடிய வேத பண்டிதர்களும் இருக்கிறார்கள். இந்த இரண்டு பேருக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு வசனம் எதுவென்றால் எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள வசனங்களை பார்க்கும் பொழுது இது நமக்கு தெளிவாக புரியும். குறிப்பா அந்த ஆறு ஆறு தான் ரொம்ப வந்து வேத பண்டிதரால் ரொம்ப காரசாரமாக விவாதிக்கப்பட்ட ஒரு கருத்து. இதை பற்றி வில்லியம் பார்க்லே என்ற மிகப்பெரிய வேத மனிதர் சொல்லும் பொழுது, அதாவது this is one of the most terrible passages in the scripture என்று வில்லியம் பார்க்லே என்ற மிகப்பெரிய வேத பண்டிதர் சொல்கிறார். அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ஒரு ஆழமான வார்த்தை. இதற்கு ஈடு இணையாக புதிய ஏற்பாட்டில் வேறு எந்த வசனமும் இது ஈக்குவலா மேட்ச் பண்ணக்கூடிய அளவுல எந்த வசனமும் கிடையாது. இந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் தேவனுடைய நல்வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தவர்கள் மறுதலிக்கும் போது அவர்கள் தங்களை தாங்களே தேவனை மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியினால் அவர்களை மனம் திரும்புவதற்கு ஏதுவாக மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியங்கிற கருத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இங்கு சொல்லப்பட்ட கருத்து யாருக்கு பொருந்தும் என்றால் உண்மையாகவே மனம் திரும்பிய கிறிஸ்தவர்களுக்குத்தான் பொருந்தும் என்பதுதான் சரியான வாதம். அதை தவிர இன்னும் வைக்கக்கூடிய வாதம் என்னவென்றால் இந்த கருத்து என்பது யூத கிறிஸ்தவர்களுக்குத்தான் பொருந்தும். ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் யூதர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பொழுது அவர்களுக்கு ஏற்பட்ட உபத்திரத்தின் அடிப்படையில் அவர்கள் பின்மாற்றத்திற்கு ஏதுவாக இருந்த சூழ்நிலை அடிப்படையாக கொண்டு இந்த கடிதம் எழுதப்பட்டதாக சொல்லக்கூடிய கருத்தும் உண்டு. இன்னொரு கருத்து, இது வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதாக சொல்லிக் கொள்ளுகிற போலி கிறிஸ்தவர்களை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட வார்த்தை என்று சொல்லக்கூடிய கருத்தும் உண்டு. எப்படியாக இருந்தாலும் வசனத்தினுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது பரமையை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் என்று சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் மனம் திரும்பிய கிறிஸ்தவர்களுக்கு தான் பொருந்தும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது மனம் திரும்பிய கிறிஸ்தவர்களும் மறுதலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும் என்பதுதான் இந்த இடத்தில் நாம் யூகித்துக் கொள்ளக்கூடிய காரியம். எனவே ரட்சிக்கப்பட்டவர்கள் மறுபடியும் பின்மாற்றத்துக்கு அல்ல, ஆண்டவரை மறுதலிக்கக்கூடிய சூழ்நிலையும் வரும் என்பதுதான் இந்த இடத்தில் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம். இனி அடுத்ததா பார்க்கக்கூடிய காரியம் என்னன்னா, இந்த டினையல் எப்படி வருதுன்னா ஒரே நாள்ல வந்துடாது. இங்கதான் முக்கியமான பாயிண்ட். டினையல் என்பதும் ஃபாலிங் அவே என்பதும் ஒரே நாளில் வந்துவிடக்கூடிய காரியம் அல்ல. அது கிராஜுவலா நம்முடைய உள்ளத்தில் தோன்றக்கூடிய காரியம். எனவே இந்த காரியத்தை குறித்து நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். எப்படி என்றால், ஏ டபிள்யூ பிங்க் என்கிற மிகப்பெரிய தெய்வ மனிதர் ஒரு நாலு ஸ்டேஜ் சொல்றார். அதை குறித்து தான் இந்த பதிவில் நான் பார்க்க போகிற காரியம். எப்படி என்றால், முதல் ஸ்டேஜ் என்னன்னா லுக்கிங் பேக், பின்னோக்கி பார்த்தல். லூக்கா ஒன்பது அறுபத்தி ரெண்டுல பார்க்கும் பொழுது, கலப்பையின் மீது கை வைத்து விட்டு பின்னிட்டு பார்க்கிறவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவன் அல்ல. ஆண்டை ஏற்றுக்கொண்ட பிறகு உலகத்தை நோக்கிய பார்வை, அதான் இந்த உலகம் வேண்டாம், இந்த ஆவிக்குரிய உலகம் வேண்டாம், கவர்ச்சிகரமான உலகம், பாவ நிறைந்த உலகம், ஆண்டவரை மறுதலிக்கிற உலகம், செல்வம் செல்வாக்கு, செல்வம் செழிப்பு இவைகள் தான் வேண்டும் என்று ஆண்டவரை விட்டு உலகத்தை நோக்கி பார்க்கிற பார்வை, லுக்கிங் பேக் என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம். ஆங்கிலத்திலே தெளிவாக இருக்கும். அடுத்தபடியா பார்க்கும் பொழுது இது முதல் ஸ்டெப். இந்த ஆவிக்குரிய உலகம் வேண்டாம், இந்த கஷ்டமான உலகம் வேண்டாம், இந்த பாடுகள் உலகம் உலகம் வேண்டாம், நிந்தனைகளை சார்ந்திருக்கிற உலகம் வேண்டாம், எனக்கு வேண்டி என்ஜாய்மெண்ட், சந்தோஷம், மகிழ்ச்சி, பணம், செல்வாக்கு உலகம் சொல்லி அந்த பின்னோக்கி பார்க்கிற பார்வை, லுக்கிங் பேக், இதுதான் ஆண்டவரை மறுதலிக்கக்கூடிய முதல் ஸ்டெப்பு தான். பணத்துக்காக, செல்வத்திற்காக என்று எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியா பார்க்கும் பொழுது drawing back. அடுத்த ஸ்டெப் என்ன, அந்த விசுவாசத்தை விட்டு விலகி வருது. இது முதல் ஸ்டெப், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அடுத்த ஸ்டெப் பாருங்க, இதை மையமாக வைத்து கொண்டு ஆண்டை விட்டு, ஆண்டு விசுவாசத்தை விட்டு விலகி போகிற காரியம். இதை பார்த்து எபிரேயர் பத்து முப்பத்தி எட்டுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போனால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது. அதாவது டிரா பேக், அதாவது வித்ட்ரா பண்றது. If any man draw back from the ஃபெய்த்னு வரும். இந்த விசுவாசத்தை விட்டு விலகி போகக்கூடிய காரியம் தான் ரொம்ப ஆபத்தான ஒரு காரியம். இதனுடைய அடிப்படையில பார்க்கும் பொழுது அவன் உலகத்தின் மீது பற்று வைத்து அடுத்த ஸ்டெப்பு, இதுக்கு ஏற்றபடியான விசுவாசம் எங்கே இருக்கிறதோ, எந்த ஃபெய்த்து காணப்படுகிறதோ, எங்க நமக்கு ஆசீர்வாதமான ஒரு மார்க்கம் காணப்படுகிறது என்று கண்டுபிடித்து அதனுடைய அடிப்படையில அந்த மார்க்கத்தை நோக்கி இதை வித்ட்ரா பண்ணிட்டு அங்க நோக்கி ஓடுகிற காரியம் தான் டிராயிங் பேக் என்று சொல்வார்கள். அடுத்ததாக பார்க்கும்போது டேர்னிங் பேக். இது வந்து ரொம்ப ஃபைனல் ஸ்டேஜ். எப்படின்னா யோவான் ஆறு அறுபத்தாறுல பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய அந்த பிரசங்கத்தை கேட்டு, கற்பனைகளை கேட்டு, போதனைகளை கேட்டு அவரோட இருந்த சீசர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, அது முதல் அவருடைய சீசர்கள் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். இதுதான் டேர்னிங் பேக். இதை விட்டுட்டு வேற மார்க்கெட்டுக்கு கரெக்டா போயிட்டாங்க. இது வந்து முதல்ல looking back, drawing back and turning back. இது வந்து கடைசி ஸ்டேஜுக்கு முந்தின ஸ்டேஜ். இறுதி ஸ்டேஜ் எதுனா அதுதான் ஃபாலிங் அவே, அதான் ஃபாலிங் பேக். கடைசியா முடிவு பண்ணி ஆண்டவரையே முற்றுமாக ரிஜெக்ட் பண்ணி இன்னொரு மார்க்கத்தில் இன்னொரு வழியை பின்பற்றுவதுதான் வந்து டினையலுடைய உச்சக்கட்டம், கிளைமேக்ஸ் பாயிண்ட். எதுனா ஆண்டவர் விட்டு கம்ப்ளீட்டா விலகி இன்னொரு மார்க்கத்தை இன்னொரு வழியை பின்பற்றுவதுதான் ஃபாலிங் அவே அல்லது ஃபாலிங் பேக் என்று சொல்லலாம். இதுல முக்கியமான ஒரு கருத்து என்னன்னா, இதற்கு பழைய ஏற்பாட்டுல முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்று உண்டு. எப்படின்னா, யூதர்களை எகிப்திலிருந்து ஆண்டவர் விடுதலையாக்கி கொண்டு வரும்போது அவர்களுக்கு கானானை வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார். ஆனால் அவர்கள் கானானுக்கு போய் வேவு பார்க்க போகும்போது கடைசி ஸ்டேஜில் கானானுக்கு போகக்கூடிய அந்த இறுதி காலகட்டத்துல அவர்கள் தேவன் மீது விசுவாசம் வைக்காமல் ஆண்டவரை மறுதலித்து ஆண்டவரால் முடியாத காரியம் என்று சொல்லி கலகம் செய்தனாலே அந்த கானானுக்குள் செல்ல முடியவில்லை. அதே போலதான் இன்றைக்கும் இந்த கிறிஸ்தவர்களை ஒப்பிட்டு சொல்லலாம். எல்லாம் பார்த்துட்டாங்க, உலகத்தினுடைய காரியங்களை வெறுத்து ஆண்டு ஏற்றுக்கொண்ட பிறகு அதை வேண்டாம் என்று மறுதலிக்கக்கூடிய அந்த ஒரு காரியம்தான் denial, falling back, falling away என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்து. எனவே இந்த காரியத்தை குறித்து நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ரட்சிக்கப்பட்ட பிறகு மறுதலிக்கக்கூடிய சூழ்நிலை வராது என்று சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக மிக பிரபலமான ஊழியக்காரர் பாலசீர் லாரி என்கிற ஒரு மனிதன். அவன் மிக வல்லமையாக தேவன் அவனை ஒரு காலத்தில் பயன்படுத்தினார். ஆனால் இறுதி காலத்தில் அவன் கிறிஸ்தவ மார்க்கத்தை மறுதலித்து வேறொரு மார்க்கத்தில் சேர்ந்து எல்லாம் ஒன்று என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மாறி போய்விட்டான். எவ்வளவு பெரிய வஞ்சிக்கப்பட்டான் பாருங்க. அதனால வந்து எவ்வளவு பெரிய மனிதர்களுக்கும் வீழ்ச்சி என்பது வரக்கூடிய காரியம்தான். தேவனால் பயன்படுத்தப்பட்ட ஒரு மனிதர், சாதாரண ஆள் இல்ல, ஆயிரக்கணக்கில் மக்களை கூட்டி அற்புதங்களை செய்து தேவனால் பயன்படுத்தப்பட்ட அந்த மனிதனே மறுதலித்து போகக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுது நாம் எல்லாம் எப்படி ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த ஒரு காரியத்தில் நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். முதல்ல வந்து லுக்கிங் பேக் தான் ரொம்ப டேஞ்சர்ஸ். முளையிலே அந்த பார்வையை கிள்ளி எறிய வேண்டும். நம்முடைய பார்வை ஆவிக்குரிய பார்வை, ஆவிக்குரிய சிந்தனை, பாடுகள் நிந்தனையோடு இந்த உலகத்தில் ஆண்டவர் பின்பற்ற வேண்டுங்கிற அந்த கஷ்டமான உபதேசத்தை புறம்பே தள்ளிவிட்டு நாம் வழிவிலகி வேறொரு மார்க்கத்துக்குள் சென்றால் இதுவரைக்கும் கஷ்டப்பட்ட பலன்களை இழந்து போய்விடும் என்பதுதான் இதன் மூலம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம். எனவே ரட்சிக்கப்பட்ட மக்களும் ரட்சிப்பை இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும் என்பதற்கு இந்த எபிரேயர் ஆறு ஆறு ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிப்பாக நம் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளலாம். பேதுருக்கும் யூதாஸ்க்கு என்ன வித்தியாசம்னா, பேதுரு வந்து ஸ்பான்டேனியஸா ஒரு மறுதளிச்சான், எந்த திட்டமிடுதலும் அவன்கிட்ட கிடையாது. ஆனா யூதாஸ் அப்படி இல்லை, பிளான் பண்ணி ஒரு நோக்கத்தோடு இருந்து ஏற்ற நேரத்தில் பணத்துக்காக காட்டி கொடுத்தான் பாருங்க. ஒரு நோக்கத்தோடு எல்லாமே செய்தான் பாருங்க, அதுதான் வந்து டினையல். எனவே பேதுரு வந்து பேக் சைடராகவும் யூதாஸ் வந்து அப்போஸ்டேட்டாக தான் கருத முடியுமே தவிர ரெண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் அவர்களுக்கு மன்னிப்பு உண்டு. மரணத்துக்கு ஏதுவான பாவம் செய்தாலும் கூட அவர்களையும் ஆண்டவர் நேசித்து இந்த உலகத்திலே அவர்களுக்கு மரணத்தை கொடுத்து நித்தியத்திலே அவர்களை சேர்க்கக்கூடிய அவ்வளோ கிருபையுள்ள ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். ஆனால் ஒரு காரியத்தை மட்டும் மன்னிக்க மாட்டார். ஏனென்றால் ஆண்டவரை மறுதலிக்கிற அந்த காரியம். One who denies the very work of Jesus Christ will have no mercy at all from the God. ஆண்டவருடைய புண்ணிய காரியங்களை மறுதலிக்கிற எவருக்கும் தேவனுடைய இரக்கம் மீட்பு மறுபடியும் கிடைக்காது. எனவே நாம் அழைத்த அழைப்பில் ஜாக்கிரதையா இருக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. கடைசியாக ஒரு வார்த்தை, we should not look back, we should not draw back, we should not turn back, we should not fall back. பின்னிட்டு பார்க்கக்கூடாது, திரும்பி பார்க்கக்கூடாது, பின்திரும்பி பார்க்கக்கூடாது, இறுதியாக அவரை மறுதலிக்க கூடாது. இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் நீங்க ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.